கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக பெத்லகேம் என்னும் சிற்றூரில் பிறந்த இயேசுவின் நாமத்தினாலே தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை, பவுலடிகளார் பிலிப்பியர் எழுதின நிருபத்திலே இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம், தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். இந்த வசனத்திலே இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட தாழ்மையான கடவுள் என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த உலகத்திலே எவ்வளோ கடவுள்கள் இருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் அந்த கடவுள் என்று சொல்லப்படுகின்ற விக்கிரக கோவில்களிலே மனிதர்கள்தான் போய் சென்று கடவுளை தேடுவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் அவர் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலா மனுஷ சாயலாக இந்த உலகத்திலே பிறந்தார். அப்போ hundred percent son of man, hundred percent son of God. மனிதனு மனிதத்தின் கஷ்டங்கள் என்ன என்பதை அவர் அவருக்கு தெரியும். அதனாலதான் மனித அவதாரம் எடுத்து இந்த உலகத்திலே வருகிறார். ஆகையினால் இப்படிப்பட்ட தன்னைத்தானே வெறுத்து அடிமையின் ரூபம் எடுத்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வாழ்கிற நீங்களும் நானும் அந்த தாழ்மையான குணங்கள் நம்மிடத்திலே எப்படி காணப்படுகிறது என்பதை ஆராய்ந்து பார்ப்பதற்கு இந்த வசனம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்மை பற்றி யாராவது ஒருவர் குறைவாகவோ இல்ல தாழ்வாகவோ பேசிவிட்டால் நமக்கு கோபங்களும் எரிச்சல்களும் வந்து விடுகிறது. ஏனென்றால் நான் யார், நான் எப்படிப்பட்டவன், என்னை போய் இப்படி தாழ்மையா தாழ்வாக பேசுகிறார்கள் என்று கொதித்து எழுந்து விடுகிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து எப்படி இந்த உலகத்திலே மனித அவதாரம் எடுத்து மாட்டுத் தொழுவத்திலே பிறக்கும் போது தாழ்மையை வெளிப்படுத்தினாரோ, அதே போல சிலுவை மரண பரியந்தம் தாழ்த்தினதாக நாம் திருமறையிலே அவர் படிக்கிறோம், அவரை பற்றி படிக்கிறோம். ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, தாழ்மையான கடவுள் நமக்கு வந்ததினாலே நமக்கு அந்த தாழ்மையின் குணம் உங்களிடத்திலே என்னிடத்தில் இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து செயல்படுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.